அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை மாவட்டம் ஏரியூரை சேர்ந்த robo shankar அவர்கள் மரணம் எய்திருக்காங்க. இவருடைய மரணத்துக்கு என்ன காரணம் அப்படின்றத பற்றியும், தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, திரைப்பட வாழ்க்கையிலும் சரி, காமெடி வாழ்க்கையிலும் சரி, எல்லாருடைய மனதையும் வென்று காட்டியிருக்காரு. அங்கே வந்த கூட்டத்தை பார்க்கும்போது உண்மையிலே இவ்வளோ பேர் மனசில் இடம் பிடிச்சிருக்காரு அப்படின்னு மாதிரி நமக்கே வியப்பாக இருக்குங்க. அவருடைய மரணத்துக்கு என்ன காரணம் அப்படின்றத பற்றியும், தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர் எப்படிப்பட்ட மனுஷன் அப்படின்றத பற்றி நிறைய பிரபலங்கள்லாம் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த காணொலி நம்ம தொகுத்து வழங்க போகிறோம்.
Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
சிவகங்கை சீமையை சேர்ந்த robo shankar அவர்கள் பிறப்பில் வந்து அவரோட பெயர் வந்து சங்கர் தாங்க. அதன் பிறகு தான் robo shankar அவதாரமும் எடுத்திருக்காரு. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து நடிப்பு திறமையில ரொம்ப ஆர்வம் கொண்டவர். பின்னாட்கள் நடிக்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி நடிக்கும்போது தன்னோட உடல் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு ரோபோ மாதிரி ஆக்டிங் பண்ணி நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதன் பிறகு தான் robo shankar அப்படின்ற பெயரே அவருக்கு வந்து பட்டம் மாதிரி சூட்டப்பட்டிருக்குங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பாடி பில்டிங் நிறைய வந்து ஈடுபட்டிருக்காரு. அவர் சின்ன வயசுலேருந்து நிறைய எக்ஸசைஸ் உடற்பயிற்சிலாம் பண்ணுவார். கல்லூரி படிக்கும் காலகட்டத்தில் கூட நிறைய உடற்பயிற்சிலாம் பண்ணிட்டு இருந்திருக்காருங்க. அப்படி உடற்பயிற்சி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மதுரை மாவட்டத்தில் அந்த மாவட்ட ரீதியாக சாம்பியன்ஷிப் பட்டம் வரும் பார்த்தீங்களா, அதில் வந்து அஞ்சு முறை தொடர்ந்து மதுரை மாவட்டத்தை வந்து வென்று காட்டியிருக்காரு. அதன் பிறகு மிஸ்டர் இந்தியா ஆகணும் அப்படின்றது அவரோட மிகப்பெரிய கனவாக வந்திருக்கு. அதுக்காக நிறையவும் உழைச்சிக்கிட்டு இருந்திருக்காருங்க. அதன் பிறகு தான் கமல்ஹாசன் அவர்களை பார்த்து ஒரு இன்ஸ்பயர் ஆகிறாரு. நடிப்பு திறமை மேலே அந்த ஆர்வம் செலுத்துறாரு. நடிக்கவும் அவருக்கு ஒரு ஆசையும் வருது, ஆர்வம் வருதுங்க. பிறகு என்ன பண்றாரு பார்த்தீங்கன்னா நடன குழு இணைஞ்சு நடன பயிற்சியும் வந்து கொடுத்திருக்காரு. அதன் பிறகு சின்ன சின்ன கதாபாத்திரங்களும் நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலேயே பார்த்தீங்கன்னா படையப்பா அந்த படம் இருக்கு பார்த்தீங்களா, அதிலே நடன குழுல வந்து அவர் வந்து பங்காற்றிருக்காருங்க. அதன் பிறகு தான் படம் திரைப்பட வாழ்க்கையில வந்து உள்ள வந்திருக்காரு. அவர் வந்து தனிப்பட்ட வாழ்க்கை மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த காமெடி வாழ்க்கையிலுமே வந்து எல்லார் மனதையும் வென்று காட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி ரெண்டுல முதல் முதல்ல திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ண பிரியங்கா அவர்கள் மூலியமாக அவர் வந்து கலக்கப்போது ஷோல வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்குதுங்க. அந்த வாய்ப்பு நல்லா சரியா பயன்படுத்துறாரு. முதல் எபிசோட்ல முதல் ஆளா அவர் தான் பார்ட்டிசிபேட் பண்றாரு. பார்ட்டிசிபேட் பண்ணி எல்லாரோட மனசையும் வென்று காட்டுறாருங்க. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமா அவரை வந்து அந்த கலக்கப்போது ஷோவுக்கு ஜட்ஜ் ஆகிற அளவுக்கு உயர்றாருங்க. அதன் பிறகு அசத்த போவது யாரா இருக்கட்டும், அதன் பிறகு வந்து அது இது எது இந்த மாதிரி நிறைய ஷோக்கெல்லாம் பண்ணியிருக்காரு. நிறைய இதுல ஜட்ஜாவும் கலந்துருக்காருங்க. இந்த மாதிரி படிப்படியாக வளர்ந்து வந்திருக்காரு. கலக்கப்போது ஷோவில் இவருக்கு ஜூனியராக வேலை பார்த்தவர் தான் சிவகார்த்திகேயன் சார் அவர்கள். இப்போ சிவகார்த்திகேயன் சார் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்க முடியுதுங்க. இப்போ robo shankar அவர்கள் வெறும் நாற்பத்தாறு வயசுலேயே காலமாயிருக்காங்க. இன்னும் இவருடைய பயணங்கிறது நீடிச்சிருந்தா கண்டிப்பாக இவர் மிகப்பெரிய ஒரு உயரத்தை அடைஞ்சிருப்பாரு. என்னமோ தெரியல, சூழ்நிலைங்கிறது அவர் வந்து பிரிச்சு போகும் அப்படின்னு நம்ம யாருமே எதிர்பார்க்கல. அதன் பிறகு வந்து என்ன பார்த்தீங்கன்னா கற்க கசடற படத்தில் ரெண்டாயிரத்தி அஞ்சு மூலியம் அறிமுகமாகறாரு. அறிமுகம் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள்லாம் அவர் நடிக்க ஆரம்பிச்சிருக்காருங்க. கிட்டத்தட்ட வந்து அவர் நடிக்காத வந்து படம்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நிறைய படம் நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. மாரி ஒன்னா இருக்கட்டும், மாரி டூவா இருக்கட்டும், அதன் பிறகு வந்து தேசிங்க ராஜா டூ இப்போ வந்து படமா இருக்கட்டும், பார்த்திபன் சார் இயக்கிய வந்து இரவு நிழல் அப்படின்ற ஒரு படமா இருக்கட்டும், தீபாவளி, கப்பல், புலி, கடவுள் இருக்கான் குமார், த்ரிஷா இல்லைனா நயன்தாரா, வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன், இந்த மாதிரி நிறைய படங்கள் நடிச்சிருக்காருங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு படம் நடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டவர். இந்த மாதிரி நடிச்சு படிப்படியாக வளர்ந்துகிட்டு இருந்த அவருக்கு மஞ்சள் காமலைங்கிறது தாக்கப்படுதுங்க. மஞ்சள் காமலை தாக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் நூத்தி பத்து கிலோ எடை உள்ளவர் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு கிலோக்கு வந்துடுறாருங்க. அவரோட வெயிட்டுங்கிறது ஐம்பத்தஞ்சு கிலோவுக்கு மேலே வந்து குறைஞ்சு போயிடுது. அதன் பிறகு தான் எல்லாருக்குமே பார்த்துட்டு என்னடா ஆச்சு ரோபோ சங்கருக்கு, நல்லா தானே இருந்தாரு, ஏன் இந்த அளவுக்கு எடல் எடை வந்து குறைஞ்சு போயிடுச்சு அவருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கால் பண்ணி அவர்கிட்ட பேசியிருக்காங்க. குறிப்பாக நக்கீரன் கோபால் சார் அவர் வந்து பேசியிருக்காங்க. அப்போ வந்து இந்த மாதிரி அவருக்கு பிரச்சனை இருக்குது சொல்ல வந்திருக்குது. அதன் பிறகு அந்த அவரும் கூட்டிட்டு போய் சித்த வைத்தியத்தில் வந்து அவருக்கு வந்து மருத்துவமனை சிகிச்சையும் கொடுத்துருக்காங்க. அதன் பிறகும் சரியான உடல்நிலை வந்து பாதிக்கப்பட்டு தாங்க இருக்குது. அவர் ஒட்டுமொத்தமாக இந்த திரைத்துறை, இந்த காமெடி இது எல்லாத்துலையுமே சேர்த்த ஒட்டுமொத்த காசுமே செலவு பண்ணி கூட அவரால் வந்து முழுமையாக அவர் உடல்நிலையை தேர்த்தி அவரால் வெளில கொண்டு வர முடியல. அவரோட மனைவி பிரியங்கா அவர்கள் வந்து ரொம்ப அவருக்கு கடினமாக உழைச்சிருக்காங்க. பக்கபலமாக அவர் கூட எல்லா இடத்துலையும் நின்று அவருக்கு எல்லா கஷ்டத்துலையும் வந்து உதவி இருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து மூணு மாதம் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி டாக்டர் சொல்லும்போது கூட இல்லை நான் வந்து அங்கங்கே போயிட்டு இருப்பேன், நான் மலேசியா, சிங்கப்பூர், லண்டனு எல்லா நாடுகளுக்கும் போகிறவன், எல்லா நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்றவன், அப்படி இருக்கும்போது என்னால் மூணு மாதம் இடத்துல அடங்கி கிடக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாருங்க. அதன் பிறகு அந்த பிரியங்கா அவங்க மனைவி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இங்கே எப்படி நீங்கள் பார்த்துப்பீங்களோ அதே மாதிரி நான் என்னோட வீட்டுக்காரர் நான் வீட்டிலே வச்சு பார்த்துக்கிறேன், அந்த ப்ரொசீஜர் மட்டும் எப்படின்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டு இவங்க வீட்டிலே வச்சு அவரை பார்த்துக்கிற ஒரு சூழ்நிலை வருதுங்க. எல்லார்கிட்டையும் கேட்கும்போது எல்லாரும் சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, அப்படிப்பட்ட மனைவி கிடைச்சது உண்மையிலே கொடுத்து வச்சிருக்கணுங்க, அந்த அளவுக்கு அவர் வந்து நல்லா பார்த்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இவங்க இப்படி பார்த்துக்கலன்னா அவர் கண்டிப்பாக ஏற்கனவே வந்து அவருக்கு ஏதாவது ஆயிருக்க கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் திரைத்துறை நேசிச்சு அதில் ரொம்ப நீண்ட காலமாக பயணித்தவர். கடைசியாக வந்து கௌதம் வாசுதேவ் மேனன் வந்து படத்தில் வந்து நடிச்சிட்டு இருந்திருக்காரு. அதை நடிக்கும்போது அந்த பட ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது அவர் மயக்கம் போட்டு விழுந்துறாருங்க. மயக்கம் போட்டு விழுல அவரை வந்து மருத்துவமனை கொண்டு போய் அனுமதிக்கப்படுறாங்க. அப்பதான் நீர் சத்து காரணமாக அவர் உடல் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத டாக்டர் வந்து சொல்றாங்க. இதன் பிறகு வந்து சிகிச்சை பெறணுன்றதுக்காக திரும்பி தனியார் மருத்துவமனை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அந்த மருத்துவமனையில் சரியான மருத்துவ சிகிச்சை அளிக்க முடியாத காரணத்தினால அவர் வந்து மறைஞ்சு போயிடுறாருங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கடந்த பல நேர்காணலையும் அவர் சொல்லியிருக்காரு, நான் வந்து பயங்கரமாக குடிப்பேன், அறுபது ரூபா சரக்குலேருந்து ஆறு லட்ச ரூபா சரக்கு வரைக்கும் நான் அடிச்சிருக்கேன், நான் குடிக்காத சரக்கே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே அவர் உடல்நிலையை வந்து அவராகவே கெடுத்துக்கிட்டாருன்னு தான் சொல்லலாம். ஏன்னா அவர் நிறைய வந்து தண்ணிலாம் வந்து நிறைய அடிப்பாராங்க. எங்கே போனாலும் அது குடிக்காம இருக்கவே மாட்டாராம். குடினா அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. அவர் வந்து எல்லாரை பற்றி சிந்திக்கிற ஒரு ஆற்றல் கொண்டு வரான். யாராச்சும் ஒரு கஷ்டம்னு கேட்டால் கண்டிப்பாக உதவி பண்ணுவார். இப்போ எப்படி கேபி பாலா, அறந்தாங்கி நிஷா இவங்கெல்லாம் உதவி பண்ணுறாங்களோ அதே மாதிரி தெரியாமல் உதவி பண்ணிட்டு இருக்கவங்களாம் கொஞ்சம் தெரிஞ்சு வீடியோ போடுவாங்க. அவர் வீடியோ போடாமலே உதவி பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்படி வீடியோ போடாமல் உதவி பண்ணிட்டு இருந்தவர் வந்து இவரோட உடல்நிலையை வந்து சரியாக பார்த்துக்காம போயிட்டாருங்க. இவருக்கு தனக்கு என்ன தேவை அப்படின்றத பற்றி யோசிக்காம குடும்பத்தை பார்த்துட்டு மற்றவங்களை பற்றி யோசிச்சுட்டு அப்படியே தன்னோட வாழ்க்கையும் கழிச்சுக்கிட்டாரு. கடைசி கட்டத்தில் மஞ்சள் காமாலை ஆகுது, உடம்பு ஃபுல்லாக பரவி அவரோட பிளட்டு ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக பரவிடுதுங்க. இதுக்கப்புறம் அவரை காப்பாற்றவே முடியாத ஒரு சூழ்நிலைக்கு போகும்போது தான் இந்த மாதிரி அவருக்கு வந்து நடக்குதுங்க. இப்போ கடைசியாக எடுத்துங்க, கௌதம் வாசுதேவ் மேனன் அவர்கள் படத்தில் வந்து நடிச்சிட்டு இருந்திருக்காரு. அப்படி நடிச்சிட்டு இருக்கும்போது தான் அவர் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனைக்கு கொண்டு போறாருங்க. உண்மையிலேயே இந்த துறையை ரொம்ப நேசிச்சு அதை ரொம்ப விரும்பி பண்ணியிருக்காரு. எல்லாருக்குமே ஒரு துறையை பிடிக்கும். அந்த துறையில நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நமக்கு இறப்பு வருமா அப்படின்றது கேள்விக்குறியதாங்க இருக்கு. ஆனால் இவருக்கு உண்மையிலேயே இந்த துறையை ரொம்ப பிடிச்சி நேசிச்சு உள்ள வந்தவர் இந்த துறையிலே அவர் வேலை பார்க்கும்போது இறந்திருக்காரு அப்படிங்கிறது உண்மையிலேயே அவரோட ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வேலை பார்த்துட்டு இருந்தவர் அவர் கொண்டு போய் மருத்துவமனை அனுமதிக்கப்படுறாங்க. மருத்துவமனை சிகிச்சைக்கு நிறைய பணம் தேவைப்படுது. என்ன பண்றது தெரியல. நம்ம கிட்ட இருந்த எல்லா பணத்தையும் செலவு பண்ணிட்டோம், அடுத்து நம்ம என்ன பண்ண தெரியாம அந்த குடும்பம் திகைத்து போறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் நிறைய பேருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் உதவி பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. நிறைய பேர் அவங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளும் பண்றாங்க. அதன் பிறகு விஜய் சேதுபதி அவர் ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்திருந்தாங்க, மருத்துவமனை சிகிச்சை நீங்க வச்சீங்க அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க. எல்லா செலவுகளும் பார்த்து அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேத்தி கொண்டு வர ஒரு சூழ்நிலை தான் இந்த மாதிரிங்கிறது அவருக்கு ஆயிடுச்சுங்க. இப்போ கூட அண்மையில் இளையராஜா அவருடைய ஐம்பது ஆண்டு காலம் வந்து அந்த இசை வாழ்க்கைக்கு வந்து விருதுகள் அளிச்சிருந்தாங்க.
அதில் கூட பார்த்தீங்கன்னா தன்னுடைய குருவாகிய கமல்ஹாசன் அவர்கள் காலில் கூட போய் நேரில் விழுந்து அவர் ஆசீர்வாதமும் வாங்கியிருக்காரு. இது வந்து இந்த வீடியோ வந்து சமூக வலைதளம் முழுக்க பரவிட்டு இருக்குதுங்க. robo shankar அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி அவர் எப்படிப்பட்ட மனுஷன், எப்படிலாம் வந்து எல்லார்கிட்டையும் பேசுவார், கேரிங்காக இருப்பார் அப்படின்னு நம்ம நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கோம். முதல்ல பார்த்திபன் சார் அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னு நம்ம பார்க்கலாங்க.
நான் இன்னைக்கு என்னுடைய மகள் கிட்ட கூட சொல்லிட்டு இருந்தேன்.
ஓகேங்க சார்.
அதாவது மிஸ்டர் ரோபோ சங்கர்ன்றவர் வெறும் காமெடி ஆக்டர் கிடையாது, எல்லா திறமைகளும் உள்ள.
ம்.
ஆனா இந்த திறமைகளெல்லாம் எப்படி எடுத்துட்டு இந்த திரைக்குள்ள வர்றதுன்னு தெரியாம எல்லா விதமான வித்தைகளையும் செஞ்சு நிறைய கஷ்டங்கள் எல்லாமே அந்த குடும்பம் அவ்வளோ அனுபவிச்சிருக்காங்க. இவர் வந்து திரைத்துறையில வந்து இந்த இடத்த பிடிக்கிறதுக்கு அவர் வந்து எனக்கு மட்டுமே நண்பர் இல்லை, இந்த ஹோல் இண்டஸ்ட்ரிக்குமே அப்படிப்பட்ட ஒரு நண்பர்.
ஓகே. ம்.
கமல் சார் வந்து அவரை பத்தினா இப்படி ஒரு அழகான ஒரு விஷயத்த பதிவு பண்ணியிருக்காருன்னா அவர் எவ்வளவு தூரம் எல்லாருடைய மனசுலையும் பதிவாயிருப்பாருன்றது நமக்கு தெரியும்.
கண்டிப்பா சார்.
என்னுடைய இரவு நிழல் படத்துல அவர் நடிச்சிருக்காரு, ஒரு சின்ன பகுதி தான் அது. ஆனா அந்த படம் வந்து ஒரு சிங்கிள் ஷாட்டுங்கிறதுனால தொண்ணூறு நாள் நான் எடுத்த படத்துல
ஆமா. ஒரு நாள் நைட் எடுத்த படம் அது. ஆமா.
நாற்பத்தஞ்சு நாட்கள் அவர் என்னோடவே இருந்திருக்காரு.
ம்.
அவ்வளவு பிஸியான ஆக்டர் என்னோட வந்து நாற்பத்தஞ்சு நாள் இருந்தாரு.
ஓகே.
நான் மறுத்தேன், நீங்க வேண்டாங்க இந்த படத்துல வேற படத்துல பண்ணிக்கலாம். இல்ல இல்ல நான் என்னுடைய எல்லா படத்துலயும் இருப்பேன் சார், அடுத்த படம் நீங்க ஷூட்டிங் பண்ணி நான் ஓடி வந்துடுவேன் அப்படின்னாரு.
ஓகேங்க சார்.
இப்ப எப்படி ஓடி வருவாருன்னு எனக்கு தெரியல. அவ்வளவு பெரிய ஒரு பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கிட்டு போயிட்டாரு.
ம், ம்.
இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்ந்த ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை வந்து இன்னும் கொஞ்சம் நீடிச்சிருக்கணும், இன்னும் ஒரு உச்சத்தை போய் பார்த்துருக்கணும். அது வந்து மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்துது.
கண்டிப்பா சார்.
முந்தா நாள் காலையில கூட நான் உங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சேன் அவங்க மகளுக்கு, ஐசியூல இருக்காங்க, ப்ரே பண்ணிக்கங்க நாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் நான் நேற்று கூட நான் ஹைதராபாத்ல இருக்கிறதுனால என்னால் இதில் கலந்துக்க முடியலன்னு சொன்னேன். அவங்க விடிய காலை நாலு மணிக்கு அவங்க மகளே எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க, தொழில் தான் முக்கியம், அப்பாவும் எப்பவும் அதை தான் சொல்லுவாரு, நீங்க அந்த தொழிலை கவனிங்க அப்படின்ட்டு.
ஓகேங்க சார். ம்.
நான் சொல்ல வர்றது வந்து ஒரு மரண செய்தி, அந்த துக்கத்துல கூட அந்த குடும்பமே எப்படி இருக்குன்னா இந்த சினிமா தொழில் எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத அதை நேசிக்கிறாங்க.
ஓகே. ம். அந்த அளவுக்கு நேசிக்கிறாங்க அத. ஓகே. ம்.
அப்படிப்பட்ட ஒரு நல்ல குடும்பம், குடும்பமாவே அவங்களுடைய மகளும் ரொம்ப திறமையானவங்க, அது அன்பான குடும்பம்.
ஓகேங்க சார்.
நான் அவங்க வீட்டுக்கு போகும்போது ஷார்ட்ஸ் போட்டுட்டு போனேன் ஒரு தடவை.
ம்.
அப்ப சொன்னாரு, நீங்க உங்க வீட்டுக்கு வர மாதிரி நினைச்சிட்டு எங்க வீட்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்ட்டு.
ம், ம்.
அதாவது நான் எங்க வீட்டுக்கு எப்படி போகணும் அந்த மாதிரி அவங்க வீட்டுக்கு அப்படிதான் நான் அவங்க வீடை வச்சிருந்தேன்.
ஓகேங்க சார்.
எப்ப போனாலும் நல்ல சாப்பாடு, நல்ல பரிமாறுதல், இது எல்லாமே. மெதுவாவே சினிமா வந்து தொழிலை மீறி சினிமால இருக்கிறவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா ரொம்ப நட்புறவோடவே இருப்பாங்க.
ம். ஓகேங்க சார்.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர், நல்ல நடிகர்ங்கிற மீறி அவருடைய இழப்பு வந்து அந்த குடும்பத்துக்கு அவ்வளோ பெரிய கஷ்டத்தையும் நட்பு வட்டத்துக்கு அவ்வளோ பெரிய வருத்தத்தையும் ஏற்படுத்துகிற ஒரு விஷயம்.
ம்.
பட் இது தவிர்க்கவே முடியாததா இருக்கு. அதனால வெறும் வருத்தத்தோட நம்ம இதை முடிச்சுக்க வேண்டியதா இருக்கு.
சரி சார்.
நன்றி.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆக்டர் தாடி பாலாஜி அவர்கள்ட்ட பேசியிருக்கோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்றத பாருங்க.
ஆக்சுவலா வந்து ஒரு நல்ல கலைஞன் இறந்துட்டான் அப்படின்றத தாண்டி ஒரு நண்பரை, ஒரு நல்ல நண்பரை இழந்துட்டேன்னு தான் நான் ஃபீல் பண்றேன்.
ம். ம். Okay sir.
ஏன்னா அவர் நீங்க பாத்தீங்கன்னா நடிகரா இருந்தாலும் கூட கொஞ்சம் கூட பந்தா இல்லாத ஒரு ஆள்.
ம், ம், ம்.
நீங்கள் எந்த ஒரு நிகழ்வுலையுமே அவர் பந்தாவா சீன் போடுறது அந்த வேலையே பண்ண மாட்டார்.
ம். இயல்பா இருப்பாரு.
கேஷ் கேஷுவலாக இருப்பார், கேஷுவலாக இருப்பார்.
ஆ.
அது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என் கூட பழகுன நான் சொல்கிறேன் என்னென்னா, அடுத்தவனுக்கு என்ன ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, என்ன பிரச்சனை, என்ன அவன் எப்படி சமாளிக்கிறான்னு தெரியலையே, இப்படி யோசனை பண்ணக்கூடிய ஒரு ஆள்.
ம். ஓகே.
அவர் உதவி செஞ்சு அந்த உதவியை பெற்றவரில் நானும் ஒருத்தன்,
உங்களுக்கும் உதவி பண்ணியிருக்காரு.
எனக்கு உதவி பண்ணியிருக்காரு.
ம்.
அப்படி இருக்கும்போது நடுவில் அவர் உடம்பு முடியாமல் இருக்கும்போது கூட நாங்கள் தான் சொன்னோம், என்ன ரோபோ இப்படி இருக்காரா, என்ன கதைன்னு தெரியலையா, என்ன பண்ண இது பண்ண. அதுக்கப்புறம் தான் நக்கீரன் கோபால் அதை டேக் ஓவர் பண்ணி அதுக்கப்புறம் அவர் தான் இந்த சித்தா டாக்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணார்.
ஓகே. ம், ம், ம்.
அதுக்கப்புறம் போய் அந்த எங்களுடைய எங்களுடைய இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு.
Okay sir.
But எழுபத்தஞ்சி சதவீதம் பிரியாவுடைய தான். பிரியா வந்துட்டு அந்த அளவுக்கு வந்து கவனிக்கலைன்னா ரோபோ தெரிஞ்சிருக்க மாட்டார்.
கண்டி அவங்களோட மனைவி பிரியங்கா சொல்றீங்க. ம், ம்.
ஆமாம், பிரியங்கா பிரியங்கா வந்து இல்லைன்னா அந்த அளவுக்கு ஒன்றுமே இல்லை.
ம்.
அந்த அளவுக்கு தன்னை தான் சாக்ரிஃபைஸ் பண்ணி நான் அவருக்கு க பத்திய சாப்பாடு ரெடி பண்ணி எல்லாம் பண்ணுவாங்க.
ம், ம்.
இது மட்டும் இல்லை, நல்லா இருக்கும்போது ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு இவர் சொல்லுவார், நண்டு நண்டு குழம்பு செய், மீன் வரு, அது வரு, இது வரு அப்படின்னு எல்லாத்தையும் தூக்கிட்டு ஓடியாரு அந்த பொண்ணு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு.
Okay sir.
ஆமாம், ப்ரொடக்ஷன் சாப்பாடோட இவருடைய வீட்டு சாப்பாடு தான் எல்லாம் சாப்பிடுவாங்க.
ம், ம், ம்.
அப்படி ஒரு நல்ல மனசு உள்ளவன். இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து அவருடைய வீட்டுக்கு மட்டும் இல்லை பிள்ளை, எல்லா தமிழ்நா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லார் வீட்லேயுமே தன் வீட்டில் யாரோ இழந்த மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க.
ஓகே. Okay sir.
அந்த மாதிரி ஒரு தங்கமான மண்ட மனிதன். அதை தாண்டி வந்து என்ன சொல்றது, ஒரு மனுஷன் இறக்கும்போது அங்கே இருக்கிற கூட்டத்தை வச்சு நம்ம கணிக்கலாம் அவன் எத்தனை பேருடைய மனசை வென்றிருக்கான்னு சொல்லிட்டு.
ம். கண்டிப்பா சார்.
நான் இன்னைக்கு போகும்போது அவ்வளோ கூட்டம் நிற்குதுங்க. இதெல்லாம் எப்படின்னு இது கூட அவன் சம்பாதிச்சிருந்தாங்க, இது எல்லாமே அவன் சம்பாதிச்சிருந்தான்.
ம், ம். இல்ல சார். இப்ப எல்லாரையும் நீங்க சொல்றீங்க எல்லாருக்கும் உதவி பண்ணுவாருன்னு. எல்லாருக்கும் உதவி பண்ணுவாரு. எல்லார பத்தியும் கவனம் செலுத்தினவரு. தன்னோட உடம்ப பத்தி கவலைப்படுத்திக்காம போயிட்டாரா?
அது பண்ண மாட்டாங்க சார், ஜென்ரலாகவே பண்ண மாட்டாங்க சார். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு லெவலுக்கு மேலே நம்ம ஃபஸ்ட்டு நம்ம நமக்காக ஓடுவோம், அப்புறம் நம்ம ஃபேமிலிக்காக ஓடுவோம், அப்புறம் நம்ம குழந்தைங்களுக்காக ஓடுவோம்.
ஓகே. ம். ம், ம்.
இந்த ஓட்டத்தில் தன்னை தான் கவனிக்க மாட்டாங்க சார். என்ன உட்பட சொல்கிறேன், என்ன உட்பட.
இல்ல மது பழக்கம் தான் மது பழக்கம் தான் அதிகமா அவரோட உயிர கொண்டதுக்கே காரணம்.
யாருக்கு இல்லை சார், இல்லை யாருக்கு தான் இல்லை சார், எல்லாருக்குமே இருக்குது சார்.
ம்.
பட் என்னென்னா, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வந்து நமக்கு ஏதோ ஒரு பாடியில் ஒரு கோளாறு ஆகுதுன்னும் போது நீங்கள் அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது பெட்டர்.
சரிங்க சார். கண்டிப்பா சார்.
இப்போ நான் அந்த மாதிரி தான் அவாய்ட் பண்ணி வச்சுருக்கேன்.
Okay, okay. <laughs>
இருக்கிற உண்மையை ஓப்பன் பண்ண, ஆ தண்ணி அடிச்சா பாலாஜினா ஆமாம் சார் அடிச்சாருவேன், அடிக்கிற பாலாஜி அடிக்கல சார்.
ம். ம். கண்டிப்பா சார்.
இப்போ நான் ரொம்ப அப்படியே அவாய்ட் பண்ணிட்டேன்.
ம்.
ஏன்னா ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது பிரதர்.
ம், ம்.
நம்ம லைட்டாக ஸ்கூல் நம்ம ரஜினி சார் சொன்ன மாதிரி தான் பார்ட்ஸ் எல்லாம் மாற்றிருக்காங்க, கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க நேரில், அந்த மாதிரி தான்.
Okay sir. ம், ம்.
ஏன்னா நமக்கு வந்து என்னன்னா ஏதோ ஒரு ஜர்க் ஆகுது அப்படின்னும் போது பயம் வந்துடும். ஆஹா சம்திங் நடக்குது ஏதோ ஒன்று அப்படின்போது நீங்கள் அந்த அந்த விஷயத்துல வந்து robo shankar வந்துட்டு தன்னை கவனிக்கலையோன்னு எனக்கு ஒரு சின்ன வருத்தம்.
புரியுது சார்.
ஏன்னா ரெக்கவரி ஆகி வந்து அதுக்கப்புறம் படம்லாம் கமிட் ஆனாருங்க.
ஓகே. ஆமா சார். வயசு ரொம்ப இளம் வயசு சார். நாப்பத்தாறு வயசு தான்.
நாற்பத்தாறு வயசுன்னும் போது என்னங்க இதெல்லாம் என்னங்க ஒரு இதாங்க சொல்லுங்க.
ஆமா. கண்டிப்பா சார்.
எவ்வளோ அதாவது உலக நாயனுக்கு வந்து உலகம் முழுக்க ரசிகர்கள் இருக்காங்க.
ம்.
ஆனால் இவனை மாதிரி ஒரு ரசிகரை வாழ்க்கையில பார்க்க முடியாதுங்க. அவரு
ம், ம், ம்.
கமல்ஹாசன் சார் மேல உயிரே விடுவான்.
அவருனா ரொம்ப பிடிக்கும். அவர் இன்ஸ்பயர் ஆகி தான் உள்ளே வந்தாரு. என்ட்ரி ஆனாரு உள்ள. ம், ம்.
ஆமா வந்தாரு. அதே மாதிரி கமல்ஹாசன் சாரை வந்து குருவாவே ஏத்துக்கிட்டாரு. அதே மாதிரி கமல்ஹாசன் சாரும் நிறைய சப்போர்ட் பண்ணாரு இவருக்கு.
கண்டிப்பா. இப்ப நடந்த இளையராஜா விழாவுல கூட கமலஹாசன் சார்ல கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு.
ஆ கமல் காலில் வந்து கும்பிட்டு வந்தாரு பாத்தீங்களா இல்லையா?
ஆமா. ஆமா, ஆமா.
அது அவருக்கு இன்னொரு விஷயம் சார், எல்லா இடத்துக்கும் போகணும்னு ஒரு ஆசை இருக்கு சார் அவருக்கு.
ம். எல்லா நாடுகளுக்கும் எல்லா இடங்களுக்கும் சொல்றீங்க.
எல்லா நாடுகளுக்கும் போகணும்னு, அதே மாதிரி எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் போகணும்னு கூட கூப்பிடலன்னா கூட போய் ஆஜராவார்.
ம், ம்.
அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் அவருக்கு, அங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம், ம், ம்.
அது அவருடைய ஒரு அவருடைய ஹேபிட் அது.
Okay sir.
But என்னன்னா ஒரே ஒரு விஷயம், நம்ம வடிவேலு பாலாஜி சார் இறந்து போய் அதையே நம்மளால இப்போ வரைக்கும் ஜீர்ணிக்க முடியல.
ம், ம், ம்.
அப்போ திரும்பி பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு நண்பன் robo shankar, என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க?
வியப்புங்க. ம். ஆமா.
அவரும் அப்படிதான். ரோ வடிவேலு பாலாஜிலாம் கண்ணெதிர்க்க பார்க்குறேன், அதாவது மெமரி போயிடுச்சு அப்படிலாம் இருந்தார்.
ம், ம்.
என்ன பண்ண, எனக்கு முந்தா நேற்று கூட காலையில் அடிக்கிறேன் அவங்களுக்கு சார், நேற்றுக்கு சாரி சார் நேற்றுக்கு காலையில் அந்த இந்திரஜாவுக்கு அடிக்கிறேன், அவ பாப்பாவுக்கு அடிக்கிறேன்.
ஓகேங்க சார்.
ஏதாவது உதவினா சொல்கிறதாங்க வர்றேன் அங்கிள். என்ன ஒன்றும் இல்லை அங்கிள், நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன் அங்கிள் அப்படின்னாங்க. பார்த்தா ஈவினிங் நியூஸ் வருது.
ம்.
அப்பொழுது ஃபேக்குன்னு எனக்கு அம்சம் திட்டுறேன் நான் கண்ணா பண்ணு, யோ பைத்தியமா உனக்கு நயா பிளான், ஆனால் உண்மையாகவே இறந்துட்டாருண்ணே, இல்லைங்க நான் உனக்கு அனுப்புகிறேன் அப்படின்றான்.
ம். ம், ம், ம்.
அதுக்கப்புறம் நான் கன்ஃபார்ம் பண்ண உடனே அப்படியே அப்செட், நைட்லேருந்து அப்செட்டு,
புரியுது சார்.
என்னடா இது என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு.
ம், ம்.
பாவம் இருந்திருக்கலாம். ஆனால் யா எல்லாரும் சொல்லுவாங்க, நான் நடிக்கும் போதே நான் உசுறு போயிட்டா பெரிய விஷயம் அப்படின்வாங்க.
ம், ம்.
பட் அவர் நடிக்கும் போதே ஷூட்டிங் ஸ்பாட்டில் மயக்க அடிச்சு விழுந்துட்டாரு.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அவர் கூட நடித்து அவர் கூட ரொம்ப பழகின thangadurai அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றது பார்க்கலாம்.
தங்கமான எல்லாரு கூடயுமே வந்து அழகாக பழகுவார். ஒரு எளிமையான ஆள் அவர்.
சரிங்க சார்.
பாரபட்சமே இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் பேசுவார், பழகுவார். ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்ன்ற மாதிரிலாம் பார்க்க மாட்டார். புதுசாக வர பசங்களோட கூட தட்டி கொடுப்பாரு.
ம், ம்.
அவர் நிறைய பேருக்கு ஒரு ரோல் மாடலாக இருந்திருக்காரு. ஏன்னா மிமிக்ரியில் அவரை பார்த்து மிமிக்ரி பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவரை பார்த்து கற்றுக்கிட்டு அவரை பார்த்து ரியாலிட்டி ஷோவில் பங்கு பெற்றவங்க நிறைய பேர் இருக்காங்க.
Okay sir.
நம்மளும் போனால் ஜெயிக்கலாம் அப்படின்ற மாதிரி.
ம், ம், ம்.
அவர் ஒரு மல்டி டேலண்டட் பர்சன். அவர் நல்லா டான்ஸ் பண்ணுவார், மிமிக்ரி பண்ணுவார், நல்லா படங்கள்லேயும் நல்லா நடிப்பார், காமெடி பண்ணுவார்.
ஓகே. ம்.
ஸோ அவர் கூட படங்கள் நடிக்கும்போது கூட நம்மளுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார்.
ம், ம்.
டேய் இந்த காமெடி அப்படி பண்ணலாம்டா, நிறைய ஹிண்ட்ஸ்லாம் கொடுப்பாரு. நிறைய அந்த இடத்துல டெவலப் பண்ணி ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பார்.
ஓகே.
எல்லாரையும் கூட இருக்கவங்க எல்லாரையுமே வந்து ஜாலியாக வச்சுப்பார். ஏதாவது கவுண்டர் போட்டு காமெடி பண்ணி சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பார் எல்லாரையுமே.
ம். பக்கத்துல உள்ளவங்க எப்பவுமே சந்தோஷமாவே வச்சிருப்பாருங்களா?
ஆமாம் ஆமாம், கூட இருக்கிற எல்லா ஆர்டிஸ்டையுமே சந்தோஷமாக வச்சுட்டு இருப்பார். அவர் வந்தாலே ஒரு எனர்ஜியாக இருக்கும்.
ம்.
ஜாலியான மனுஷன், எந்த கள்ள கபடமும் இல்லாமல் இருப்பார்.
ம். Okay sir.
ரொம்ப அவர் ஹாஸ்பிட்டலில் நேற்று பார்க்கும்போது ரொம்ப அப்படியே நம்மளுக்கே அப்படியே கண்ணில் இருந்து கண்ணீர் வந்துச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப ஃபீல் ஆகிட்டேன்.
ம், ம், ம்.
ரொம்ப வருத்தமாயிடுச்சு. அவர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக எத்தனையோ மேடைகளில் ப்ரோக்ராம் பண்ணியிருக்காரு. எத்தனையோ குக்கிராமங்கள்லாம் போயிட்டு நேரடியாக மக்களோட ப்ரோக்ராம் பண்ண பண்ணியிருக்காரு.
ம்.
அவர் பண்ணாத ஸ்டேஜே கிடையாது. பல ஸ்டேஜை பார்த்துருக்காரு. இந்த ஃபாரின்ல சரி, வெளிநாடுகள் சரி, எல்லா இடத்துக்கும் போயிட்டு நிறைய ப்ரோக்ராம் பண்ணியிருக்காரு.
Okay sir.
படங்கள்ல நிறைய படங்கள்ல பண்ணியிருக்காரு. நிறைய மக்களை மகிழ்விச்ச ஒரு கலைஞன். அவரு இல்லைன்றது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. இன்னும் இருந்து திருப்பி ஒரு ரவுண்ட் வந்திருக்கலாம், அவர் நிறைய பண்ணியிருக்கலாம். அப்படிதான் இருந்தார்.
ஏன்னா வயசும் இளம் வயசு தான் சார். நாற்பத்தாறு வயசு தான். இன்னும் கொஞ்சம் இருந்திருந்தா நிறைய இன்னும் சாதிச்சிருப்பாரு.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. நல்ல செம டைமிங் பண்ணுவார்.
ம்.
மாடுலேஷன், பாடி லாங்குவேஜ்லாம் அவர் மாதிரி யாருமே பண்ண முடியாது. அவர் மாதிரி பாடி லாங்குவேஜ்லாம் அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஆர்டிஸ்ட் அவர்.
ஓகே. ம்.
நல்ல மனுஷன், எல்லாரோடையும் தங்கமாக பழகுவார்.
ஆமா.
அவர் அவர் இல்லைன்னா ரொம்ப வருத்தமாக இருக்குண்ணே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நேற்று கூட ஹாஸ்பிட்டல்.
என்னதான் என்னதான் ம் சொல்லுங்க சார்.
ம் சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார்.
என்னதான் நம்ம நடிப்பு திறமைய வெளிப்படுத்தினாலும் மக்கள் மத்தியில இடம் பிடிக்கிறது, மக்களுக்கு பிடிக்க வைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் சார். அதை எளி ரொம்ப இயல்பா எளிமையா பண்ணிட்டு போயிட்டாரு.
முதல் முதல்ல கலக்க போதாரு ஷோவில் வந்து முதல் முதல்ல வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண கலைஞனே அவர் தான்.
ம்.
ஃபஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ண அந்த கலக்க போதார் ரியாலிட்டி ஷோ.
ஆமா, ஃபர்ஸ்ட் எபிசோட்ல ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸே அவர் தான். அதுக்கப்புறம் ஜட்ஜா வரைக்கும் வந்திருக்காரு அதே ஷோல.
ஆமாம் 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 ஆமாம், ஜட்ஜாக வந்திருக்காரு. நிறைய பெரிய பெரிய ஹீரோங்க கூட எல்லாம் நடிச்சிருக்காரு.
ம், ம்.
நிறைய பண்ணியிருக்காரு. கலைமாமணி பட்டம் வாங்கியிருக்காரு.
ஓகேங்க சார்.
அப்படிப்பட்ட நடிகர் வந்து நேற்று அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த ஐசியூவில் பார்க்கும்போது நல்ல அப்படியே அடிச்சிச்சு எனக்கு.
நீங்க வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருக்கும்போதே போய் பார்த்தீங்களா சார்? இல்ல இறப்புக்கு அப்புறம் தான் போனீங்களா?
ஆ பார்த்தேன் பார்த்தேன். இல்லை இல்லை, நான் ஒரு முன்னாடி போய் பார்த்தேன் முன்னாடி போய் பார்த்தேன்.
முன்னாடியே போயிட்டீங்க. ஓகே.
பார்த்துட்டு கொஞ்சம் மெடிக்கலி கொஞ்சம் அவங்களுக்கு ஃபினான்ஷியல் கொஞ்சம் இதுவாக இருந்தது.
Okay sir.
அப்புறம் பேசி இவர் விஜய் சேதுபதி அண்ணன் வந்து ஹெல்ப் பண்ணார்.
ம், ம்.
ஒரு அமௌண்ட்டை அனுப்பி அனுப்பி வச்சார்.
இவ்வளோ படங்கள் பண்ணியும் கூட ஆனா பொருளாதார ரீதியா நிறைய பிரச்சனைகள்ல தான் இருந்திருக்காரு போல இருக்கு.
இப்போ சமீபத்தில் கொஞ்சம் அதுக்கு முன்னாடி ஒரு உடல்நல சரியிருந்தார்ல, அதுக்கான சிகிச்சையெல்லாம் பண்ணாங்கல்ல, அதில் கொஞ்சம் செலவுலாம் ரொம்ப அதிகமாகிடுச்சு அவருக்கு.
ஓகேங்க சார்.
திரும்பி இப்போ தானே மீண்டு வந்தார்ல அவர், அதுக்கு முன்னாடி நடந்த ஹாஸ்பிட்டல் செலவுஸ்லாம் ரொம்ப அதிகமாகிடுச்சு அவருக்கு.
ஓகே. ம், ம்.
ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் பொருளாதாரத்தில் செலவு தான், மற்றபடி அப்படின்னு தெரியல எனக்கு.
ஓகேங்க சார்.
ரொம்ப கொஞ்சம் இப்போ கிரிட்டிக்கலான சூழலாக இருந்தது அவருக்கு.
ம், ம்.
சமீபத்தில் உடல்நலம் இல்லாமல் ஒரு ஆறு மாதம் கிட்ட ஒர்க்கு பண்ணல அவர், அந்த இதில் தான்.
ஆமாங்க சார்.
ஆனால் நல்லா வந்தார், திருப்பி வந்தார் மனுஷன். பார்க்கறதுக்கே நல்லா அவர் பழைய robo shankar அண்ணனை பார்த்த மாதிரி இருந்தது.
ம். Okay sir.
அவர் திரும்ப இப்படி ஆயிட்டாரு இந்த மாதிரி உடல்நலம் பாதிக்கப்படும் போது ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குது.
ம். சார் இப்போ ஒரு நிறைய பேருக்கு வந்து ஹெல்பிங் பண்ணதா சொல்றாங்க.
ஏன்னா
ஆனா இவர் கடைசி கட்டத்துல கஷ்டப்படும்போது அப்ப நக்கீரன் சார், விஜய் சேதுபதி சார்லாம் ஹெல்ப் பண்ணாங்கன்னு சொல்லி ஒரு சில பேர் சொல்றாங்க.
ம்
மத்தபடி ஒரு பிரபலங்கள்லாம் பெருசா அவருக்கு உதவி பண்ணலையாங்க சார்?
இல்லை சார், இல்லை சார், பண்ணுறாங்க சார், எல்லாருமே பண்ணுறாங்க சார்.
பண்றாங்க. ஓகே.
எல்லாரும் கொடுக்குறாங்க. சொல்லும் போது தெரியும், யாராவது சொன்னால் தெரியும், எல்லாருமே பண்ணுறாங்க.
ஆமா. வெளியில தெரியாம இருக்கும்னு சொல்றீங்க.
தனுஷ் சார் வந்தார்.
ஓகே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சிவகார்த்திகேயன் சார் வந்தார். அவங்களாம் பார்த்துட்டு எல்லாமே பண்ணுவாங்க.
ஓகேங்க சார்.
அது வெளில தெரியாது. பட் நாங்கள் இருக்கும்போது ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது விஜய் சேதுபதி அண்ணன் வந்து கலா மாஸ்டர் மூலியமாக பேசினாங்க.
ம். ம்.
பேசி உடனே அவர் ஆரம்பிச்சு காசு கொடுத்தாரு.
சரிங்க சார். ம்.
ஸோ அதுக்கப்புறம் நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க, பண்ணாமலாம் இருக்க மாட்டாங்க, எல்லாரும் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
சரிங்க சார். ஓகே. சரி.
பட்டு
சொல்லுங்க சார்.
அதான் சார், ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஒரு நகைச்சுவை நடிகர் ஒரு இழந்துட்டோம் சார்.
ம்.
ஒரு முக்கியமான ஒரு தங்கமான மனுஷனை இழந்துட்டோம்.
கண்டிப்பா சார்.
திரும்ப ஒரு கம்பேக் கொடுத்து நல்லா வந்து எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவாருன்னு நினச்சிட்டு இருந்தோம். இப்படி எல்லாரையும் கஷ்டப்படுத்துவாரு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சார்.
இதாகும்னு எதிர்பார்க்கல. கண்டிப்பா சார். சரி விடுங்க சார்.
ஆ சார், ஆமாம்,
மனசு தைரியமா வச்சுக்கங்க சார். நம்மளோட தான் இருப்பாரு சார். கவலைப்படாதீங்க.
சரிங்க சார்.
இந்த மாதிரி நிறைய பிரபலங்கள் வந்து அவங்க மனசில் இருக்கிறத அவங்க கஷ்ட நஷ்டம் குறைகளை பற்றி பேசியிருக்காங்க. ரொம்ப சின்ன வயசு தான், ஒரு நாற்பத்தாறு வயசுலங்கிறது அவர் மறைஞ்சிருக்காரு. இந்த நாற்பத்தாறு வயசுக்குள்ளேயே அவர் இந்த அளவுக்கு உயரத்தை இருந்து மிகப்பெரிய விஷயங்க. அவர் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக எங்கிறது மிகப்பெரிய ஒரு இடத்த அடைஞ்சிருக்க முடியும். ஏன்னா இவரோட ஜூனியராக வேலை பார்த்த சிவகார்த்திகேயன் அவர்களே இன்னைக்கு ஒரு கெரியரில் ஒரு டாப் டென் ஒரு ஆக்டரில் ஒரு இடத்துல பிடிச்சிருக்காரு. ஆனால் இவரால் ஒரு நடிகராக முடியல கூட காமெடி ஆக்டரில் கண்டிப்பாக ஒரு நம்பர் த்ரீ பொசிஷனுக்குள்ளே வந்திருப்பாருன்ற அளவு கூட சொல்லலாம். ஏன்னா இப்போ சூர்யா அவர்களும் நடிக்க போயிட்டாங்க. நிறைய நடிப்பு ஆற்றல் கொண்டவங்களாம் வந்து இப்போ வந்து காமெடி ஆக்டர்லேருந்து இப்போ நடிப்பு துறைக்கு அவங்க சினிமா வந்து ஆக்டர் ஆகிறவர்கள் போயிட்டாங்க. அப்போ இவருக்குன்றது ஒரு வாய்ப்புன்றது கிடைச்சிருக்கும். ஆனால் காலம் சூழ்நிலையை அவர் வந்து கொண்டு போயிடுச்சுங்க. robo shankar அவர் இறப்புக்கு இரங்கல் தெரிவிக்கிறது நிறைய திரைப்பட பிரபலங்கள் வந்திருக்காங்க, நிறைய காமெடி ஆர்டிஸ்ட் வந்திருக்காங்க, நிறைய பொதுமக்கள் வந்திருக்காங்க. கூட்டம் அவ்வளோ இருக்குதான், உள்ளே போயிட்டு வெளியே வர முடியலனா உண்மையிலேயே நம்ம இறக்கும் போது நம்ம பிறக்கிறப்ப நம்ம என்ன வேணா சம்பாரிச்சிருக்கலாம். ஆனால் இறக்கும் போது உண்மையிலேயே மக்களை சம்பாரிச்சிருக்கோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இவர் சம்பாரிச்சிருக்காருங்க. அதனால தான் இவ்வளோ கூட்டங்கள் வந்து நிற்கிது நம்ம பார்க்க முடியுது. நான் தனுஷ் அவர்களாக இருக்கட்டும், சிவகார்த்திகேயன் அவர்களாக இருக்கட்டும், விஜய் ஆண்டனி அவர்களாக இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், நிறைய பிரபலங்கள்லாம் போய் கலந்துருக்காங்க. உண்மையிலேயே ஒரு சிறந்த மனிதருங்க இவர். அவருக்கு நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கல்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.